Kallakurichi மாவட்டத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலமாக பல்வேறு தொழில்களை செய்து பெண்கள் சாதித்து வருகின்றனர். அந்த வகையில் பாப்பாத்தி எனும் மூதாட்டி 72 வயதிலும் கைத்தொழில் மூலம் பல்வகை கூடைகள் மற்றும் பூக்கூடைகளை தயாரித்து தினமும் விற்பனை செய்து வருகிறார். விளம்பார் ஊராட்சியைச் சேர்ந்த பாப்பாத்திக்கு 3 மகன்கள் இருந்தாலும் சொந்த தொழில் செய்வதுதான் தமக்கு கௌரவம் என வாழ்ந்து வருகிறார். அக்கம் பக்கத்தினரிடம் கடன் வாங்கி கூடைகள் செய்து விற்பனை செய்வதை அறிந்த மகளிர் திட்ட வட்ட மேலாளர் சதீஷ்குமார் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் தெய்வலட்சுமி ஆகிய இருவரும் மூதாட்டி வீட்டுக்கு சென்று குடும்பச் சூழலை அறிந்தனர். அவரிடம் அரசு திட்டங்களை எடுத்து கூறி முதியோர் சுய உதவிக்குழுவை தொடங்கச் செய்தனர். அப்துல் கலாம் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட சுய உதவிக்குழு மூலம் அருகிலிருக்கும் வயதான பெண்மணிகளையும் இணைத்து அவர்களுக்கும் கூடை செய்ய கற்றுக் கொடுத்தார் பாப்பாத்தி.
பாப்பாத்தி பாட்டியம்மா வச்சு தான் நாங்கள் குழு ஒன்று அமைச்சோம். அந்த குழு பேர் பார்த்திங்கன்னா அப்துல் கலாம். அந்த அப்துல் கலாம் அவங்க ஆரம்பித்து 6 மாதம் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆர்எஃப்பும் கொடுத்துருக்கோம், 15,000 அவங்களுக்கு வந்து ஆர்எஃப் கொடுத்துருக்கோம். அந்த பாட்டியம்மா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூட பின்னுறது, அவங்க நல்லா ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமது முதலமைச்சர் ஸ்டாலின் சார் அறிவித்த பிரகாரம் பேங்க்லேயே பார்த்திங்கன்னா அவங்களே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. சரிங்கம்மா நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. பாப்பாத்தி அம்மாவோட ஐடென்டிஃபிகேஷன்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் அவங்களுக்கு 20,000 கொடுக்குறோம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைம் நம்ம முதியோருக்கு வந்து நம்ம திட்டத்து மூலம், நம்ம முதலமைச்சர் திட்டத்து மூலம் வந்து இது வரைக்குமே முதியோருக்கு யாருமே நிதி வழங்கினதே கிடையாது. இதான் வந்து ஃபஸ்ட்டு முதியோருக்கு வந்து பேங்க் மூலமாகவும் நம்ம திட்டத்து மூலமாகவும் செய்கிறது வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்த பிறகு தான் இது நடைமுறைக்கு வந்திருக்கு.
விளம்பார், தச்சூர், மேலூர், நயினார்பாளையம், kallakurichi உள்ளிட்ட கிராமப் பகுதிகளில் பூக்கூடைகளுக்கு தேவைகள் அதிகரித்தது. இதனை அறிந்த ஆட்சியர் பிரசாந்த் பாப்பாத்தி பாட்டியின் சூழல் அறிந்து அவருக்கு வங்கியின் மூலமாக 50,000 ரூபாய் கடன் உதவி வழங்க ஏற்பாடுகளை செய்தார்.
விளிம்பு நிலை மக்களுக்காக இப்போ பார்த்துட்டிங்கன்னா 34 முதியோர் எஸ்ஹெச்ஜிஸை புதிதாக உதயம் செய்யப்பட்டுள்ள அவங்களுக்கும் வந்து ரிவால்விங் ஃபண்டு மூலமாக சுயேட்சை நிதி மூலமாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் அவங்களோட குரூப்ஸுக்கும் இண்டிவிஜுவல்ஸுக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இண்டிவிஜுவல் டிசேபிள்டு ஃபீமேல் மெம்பர்ஸுக்கு வந்து தனியாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி தான் ஒரு முதியோர் எஸ்ஹெச்ஜி அப்துல் கலாம் சுயஉதவி குழுன்னு சொல்லிட்டு விளாம்பார் பஞ்சாயத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே வந்து 20,000 ரிவால்விங் ஃபண்டு வழங்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு இண்டிவிஜுவல் ஆண்டர்பிரினர் வந்து இப்போ அந்த ரிவால்விங் ஃபண்டு யூஸ் பண்ணிட்டு கூடை பின்னுற வேலையில் நல்லா சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் எங்களுக்கு தகவல் வந்து அதன் அடிப்படையில் வந்து இப்போ புதிதாக நாங்கள் ஆள்களை அமைச்சிட்டு அவங்களை பார்த்துட்டு கம்யூனிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு கூடுதலாக ஒரு 50,000 ரூபாய் அவங்களுக்கு வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ளது.
உடனடியாக விளம்பார் கிராமத்தில் இருக்கும் இந்தியன் வங்கி மேலாளர் காயத்ரி மூலமாக 50,000 ரூபாய் காசோலையையும் வழங்கப்பட்டது. இதை பெற்றுக்கொண்ட பாப்பாத்தி பாட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தார்.
நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணால் பார்த்து தாங்க கையால் எடுத்துக்கிட்டு தொழில் எடுத்துக்கிட்டேங்க. நான் என் வயசுக்கே அதே தான் நான் செய்கிறேன். அதனால் பார்த்துட்டு இவங்கெல்லாம் வந்து கள்ளக்குறிச்சியில் இருந்துட்டு பார்த்து சரி வாம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு போனேன், வந்தேன். அவர் திரும்பி அங்கே போனேன், கூட்டத்தில் சேர்ந்துக்கிட்டேங்க. சேர்ந்தவங்களோடு சரி இந்த அம்மா தொழில் கற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 50,000 உதவி பண்ணியிருக்காங்க. எனக்கு மகிழ்ச்சி உண்டாகி போச்சு சாமி. இந்த மாதிரி நல்லபடியாக இருக்கிறேங்க. இப்போ 50,000 வந்தது நான் தொழில் செய்யறதுக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு வயசு கூடுதலே வரும். முதலமைச்சருக்கு நன்றி.
கைத்தொழிலால் ஜீவனம் செய்து வந்த தமக்கு கடனுதவி வழங்கியதை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாது என பாப்பாத்தி அம்மாள் நன்றியுடன் குறிப்பிட்டுள்ளார். முதியோர் சுய உதவிச் சங்கம் மூலம் கைத்தொழில் செய்து அதனை மற்றவர்களுக்கு கற்றுத்தரும் பாப்பாத்தி அம்மாள் பலருக்கும் எடுத்துக்காட்டாக உள்ளார்.